பறவைகளும் மனிதர்களும் இந்த இருவரையும் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது பறவைகள் மனிதர்களை விட மேன்மையானதாக பறவைகள் இருக்கின்றன. அதற்கு ஆறறிவு கிடையாது. ஆனால் பறவைகள் தனக்கு வேண்டிய வீடை கூடாக கட்டிக்கொள்கிறது. அதற்கு வேண்டிய உணவை எங்கிருந்து கிடைக்கிறதோ, மரங்களிலிருந்தோ மரப்பட்டையிலிருந்தோ, அதிலிருந்து அதனுடைய உணவை அதை தேர்ந்தெடுத்து எடுத்துக்கொள்கிறது. ஒரு பறவையும் இன்னொரு பறவையும் சண்டை போட்டுக்கொள்வதில்லை. அவைகள் இனப்பெருக்கம் செய்கின்றன, தன் இனத்தை அழிப்பதில்லை. அதற்கு முதலில் உணவை கொடுக்கிறது. பிறகு வளர்ந்த பிறகு அதுக்கு சுதந்திரமாக அது பறக்கிறது. ஆனால் மனிதர்கள் அப்படி இல்லை. விலங்குகளை வேட்டையாடுகிறார்கள், பறவைகளை வேட்டையாடுகிறார்கள், கொன்று குவித்து அதை சாப்பிடுகிறார்கள், வளர்க்கிறார்கள். அதனுடைய சுதந்திரத்தை கெடுத்து அவர்கள் கூண்டில் வைத்து அவர்கள் வைக்கிறார்கள். பச்சை கிளி, இதுபோல பல பறவைகளை அவர்கள் செய்கிறார்கள். இதனால் அதனுடைய சுதந்திரம் பறிபோகிறது. பறவைகள் அழிவதற்கு காரணம் மற்ற பறவைகள் அல்ல, ஆனால் மனிதனேதான். துப்பாக்கி வைத்து, நாட்டு துப்பாக்கியை வைத்து சூடுகிறான், அதை விற்கிறான், அதை வாங்கி சாப்பிடுகிறான். கோழியும் அப்படித்தான். கண்டம் விட்டு கண்டம் பறக்கக்கூடிய பறவைகளும் இருக்கின்றன. தமிழ்நாட்டிலே வேடந்தாங்கல் என்ற இடத்திலே பல நாட்டு பறவைகள் இங்கே வந்து இங்கே தங்கி பிறகு அதனுடைய தாய் நாட்டிற்கு போகிறது பறவைகள். அற்புதமான ஒரு பறவை என்றால் எல்லா பறவைகளுமே, பருந்து முதற்கொண்டு காகம் முதற்கொண்டு குருவி முதற்கொண்டு குயில் முதற்கொண்டு எல்லாமே அற்புதமானவை. அதனுடைய ஒலி ரொம்ப மிக சிறப்பாக இருக்கும். நமக்கெல்லாம் ஒரே மாதிரி குரல் தான். ஆனால் ஒவ்வொரு பறவைக்கும் ஒவ்வொரு விதமான குரல்கள், என்ன வண்ணங்கள், எத்தனை விதமான வண்ணங்கள். இதையெல்லாம் நமக்கு இயற்கை தந்த கொடைதான். ஆனால் இதையெல்லாம் அழிப்பவன் மனிதனே, அழிப்பவன் மனிதனே. பாராட்டுவதில்லை. வீட்டில் வைத்து கூட்டில் வைத்து அதை விற்கிறான். அதனுடைய சுதந்திரத்தை அவன் தீர்மானிக்கிறான். எனவே பறவைகளை நீங்கள் பாதுகாலுங்கள். நீங்கள் தண்ணீர் வைக்கிறீர்களோ வைக்கவில்லையோ அதனுடைய போக்கை விட்டுவிடுங்கள். எப்படி ஒரு நீரானது நதியானது அதன் போக்கில் செல்கிறது அல்லவா, அது போலவே பறவைகளையும் நீங்கள் விட்டுவிடுங்கள். அது பறக்கட்டும், அதனுடைய துணையை தேடி போகட்டும். விடியற்காலையிலே குரல் கொடுக்கிறது, தூங்குவதற்கு முன்பும் அது குரல் கொடுக்கிறது, அதுவும் தூங்குகிறது. இதையெல்லாம் நான் பார்த்திருக்கிறேன், கண்ணாலே பார்த்திருக்கிறேன். காகங்கள் அப்படியே தூங்கி இருக்கும். எல்லா விலங்குகளும் தூங்குகின்றன, மனிதர்கள் கூட. எனவே பறவைகளை நாம் பாதுகாப்போம், பாராட்டுவோம், கொல்ல வேண்டாம் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.